என்னுடைய எப்படியா அதுக்குள்ள பாயசம் விட்டுருவா? என்ன கலெக்டர் ஆபீஸ்ல போய் கலையத்து போட போறீங்க? நாளைக்கு எப்படி ஏரி வேலைக்கு கூட போக போறது கிடையாது. கை மூஞ்சி வச்சுக்கோங்க. உட்காருங்க, உட்காந்து கூத்து பார்த்துட்டு போங்க.
ஓனா என் வீட்டுக்காரர் வேற வர நிக்கிறாரு.
வந்தாதான் பேசுறதுக்கு இருக்கட்டும்.
அவ்வளவு சந்தோஷம் தான்.
மீன்விழி
சொல்லியிருந்தேன்னா அப்ப உண்மையாலுமே அதே புடவை கட்டணும் வந்திருப்பேன்.
கோ கோ கை வைக்கிற பாருங்க அவர் மேல கை.
முன்னூத்தி எண்பது ரூபாய்.
மீ சொல்ல
ஏய் ஓனா
நாம ரெண்டிப்பா
ஏய் சிலுக்கு
கமர் ரபுலுக்கு.
ஏதாவது எடுத்து
வானத்திலே வெள்ளை நிலா பாரடி போல வந்த
வானத்திலே வெள்ளி நிலா பாரடி, அதை போல உந்தன் மாம மனசு தானடி.
அண்ணா
என்னை வெறுக்காதடி மனசு தாங்காதடி,
தினமா இந்த மாதிரி ஏதாவது ஆக்டிங் மொத்தம் மொத்தம் நல்லா இருக்கும். ஓட்டிக்கலாம்.
உன்னை போல ஒருத்திய நான் பார்க்கல.
ஏய் ஏய் ஏய்
நாட்டு மக்கள் அனைவரும் என்னை பார்த்து கேவலமா பேசிருக்கிறாங்க.
கோ காட்டுது கோ.
காதல் என்னும் கடலில் விழுந்து தவிக்கிறேன், நீ வீசும் தீர்த்தத்தில் நானும் முழிக்கிறேன்.
கிளம்புறேன், அவ்வளவுதானா? எல்லாரும் சொல்லிட்டா காசு இரநூறுவா போட்டு விடுவாரு.
தீர்த்தத்திலே மாட்டி
போட்டு விடுவாரு. ஆமா ஆமா போட்டு வர போட்டு
ஆ, வேலையா போடுவோம். சரி சரி.
என்னை நெருங்காதடி,
உன்னை போல ஒருத்தைய நான் பார்க்கல.
ஏய், நான் என்ன தவறு செய்தேன்?
நாட்டு மக்கள் அனைவரும்
ஏன்டி இடத்துல பேச மாட்டிருக்க?
நாட்டு மக்கள் அனைவருமே என்னை பார்த்து கேவலமா பேசுறாங்க.
கேவலமா பேசுறாங்களா?
ஆமா.
வானத்திலே போகு மேக கூட்டமோ உன் அழக பார்த்த கீழே வந்து பார்க்குமோ.
வானத்திலே போகும் மேக உன் அழகை கண்டு கீழே வந்து பாக்குமே, கீழே வந்து பார்க்கணும்.
கீழே வந்து பார்த்து போ, என்ன வெறுக்காதடி.
மனசு தாங்காதடி, என்னை வெறுக்காதடி, தாங்காதடி.
என்ன
உன்னை போல ஒருத்திய நான் பார்க்கல.
ஏய், என்னடி என்கிட்ட பேச இருக்க?
உங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆச்சா முதல்ல?
இல்ல
நாட்டு மக்கள் என்ன கேவலமா பேசுறாங்க.
தூங்கத்தாந்தா நீ அமைதியா நீ தூங்கு.
ஏழை பேசுறாங்களா?
என்னை பார்த்து எந்த ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல,
நாங்க ஜாம ஜாம பார்த்துன்னு அவன் தான் நீ
பரவாயில்ல.
என்னை பார்த்து தேவடியான்னு கேக்குறாங்க.
தூங்கு. கிஷோரே ஆட்றான்.
தேவடியா அவர்கள் மறுத்து விட்டார்களா? யார் அது?
எப்ப என்ன தேவடியான்னு கேட்டாங்களோ அப்பயே போய் கடைக்கு போய் கால் கிலோ வெள்ளை வாங்கி துண்டு செத்து போலாம் தான் போனேன் நான்.
அப்படியா? வெள்ளமா? பவர் அதிகம் அதுல சொல்லிட்டு.
சரி சாவலியன்னு சொல்லிட்டு தான் திப்பு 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 கயிறு எடுத்துன்னு போய் வாய் மரத்தை தூக்க மாட்டிக்கலான்னு போனேன் நான்.
ஐயோ, பிறகு
சரி வாய் மரத்துல தான் தூக்க மாட்டேன்னு சாவ மாட்டோமே சொல்லிட்டு தான் அண்ணன் கூட தண்ணியில் ஊற்றி செத்து போலான்னு போனேன் நான்.
ஐயோ, ஆய் அதிகமா இருக்குமா அதுல?
உன் மூஞ்ச நீ கண்ணாலேயே பார்த்தனா சீக்கிரமா செத்து போயிரு.
சரி இதெல்லாம் பண்ணாதான் சாக மாட்டோமே, நம்ம இதுக்கப்புறம் ஏன் உயிரோட இருக்கிறோம், செத்தே போடலாம்னு சொல்லிட்டு தான் கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு கை வச்சுக்கலாம்னு போனேன் நான்.
டேய் அரவிந்தா
நல்ல புத்திசாலி பொண்ணு அம்மா நீ.
அரவிந்தா
மீன்விழி, நீ என்னை விட்டு பிரிந்து விட்டால் என்னை யாரு பார்த்துப்பாங்க?
போனடி
நாட்டு மக்கள் அனைவருமே என்னை மகாராணியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்?
பசிட்டு என்ன பசிட்டு
இந்த நாட்டுக்கு மன்னவர் யார்?
நான் தான் மகாராணி.
உங்களை நான் திருமணம் செய்து கொண்டால் அது
நீ
ஐடி ஐடி குதுடா
இருக்கட்டுங்க. நாட்டு மக்கள் அனைவருமே என்னை மகாராணியை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே போதும் என்று உரைத்தேனே.
அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
நாடு நகரம் அத்தனையுமே என் பேருக்கு எழுதி வைங்க, அனைவருமே என்னை மகாராணி கூப்பிட்டோம்.
ஏய், அறிவு கட்டவளே, வாயமுறி, நீ எனக்கு யார்? அன்பு காதல் வருங்கால மனைவி. நீ எதை கேட்டாலும் நான் தடையில செய்வேன். என்ன ஒரு நடக்குது?
நாடு நகரம் அத்தனையுமே உப்பு சட்டி வரவோடு என் பேருக்கு எழுதி வைங்க.
அவ்வளவுதானே?
இல்லைன்னா விடுங்க நான் போறேன் எங்க அண்ணன் வீட்டுக்கு.
ஏய் வாங்க.
பயம்.
நாடு நகரம் அடுத்து உப்புச்சட்டி வரவோடு.
இல்லைன்னா விடுங்க எங்க அண்ணன் வீட்டுக்கு.
ஏய் வாடிங்க. நாடு நகரம் அடுத்து உப்புச்சட்டி வரவோடு எழுதி உன் அடி வீடுல வச்ச காரம் வந்த திருமணமா?
அப்படி என்றால் இப்பொழுது திருமணம். ஆமா,
திருமணம் திருமணம் ஆகுமா? மீன்விழி கண்டிப்பாக சீக்கிரம் ஆகட்டும்.
கல்யாணம் என்றால் மங்களவாத்தியம் இருக்க வேண்டும் அல்லவா? இப்பொழுது ரெடி பண்ணிட்டு வரேன். நல்லா இருக்கிறீங்களா பெட்டிக்கார அங்கிள்?
நல்லா இருக்கிறேம்மா.
உங்களை பார்த்தா தான் எனக்கு வருது.
வரும், என்ன பண்ணுறது? சால்ட் பிஸ்கெட் வாங்கி அந்த வாங்கி அந்த கொடுக்க மாட்டேறீங்க.
வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறேன், இதோ எடுத்துன்னு வந்துடுறேன் கொஞ்ச நேரத்துல. நாளைக்கு உங்க ஊர் தானே ஆகவாலம்.
ஆமா, பக்கத்து
ஆஹ் பார்க்க தானே போறேன். சால்ட் பிஸ்கெட் வருது, அண்ணா பிஸ்கெட் வருது.
சவுத்தே வாங்கி போயிருவேன்.
சரி, அன்னைக்கு ஒரு நாள் அடிச்சிங்களே முள்ளு பஜார் பக்கத்துல.
ஆமா, முள்ளு பதார் லேட்டு எனக்கு ஞாபகம் இல்லை எங்க ஆச்சுன்னு.
அங்க திருப்பி போட்டாச்சு அதுதான்.
ஆஹ் ஆஹ் அதே மாதிரி இப்ப வாசிக்கணும்.
அடே, அங்க வாசிக்கிறேன், படிக்கணும்.
ஆமா, எட்டுல விட்டு ஒன்பதுல ஆயிட்டுங்க.
சரி, அங்க கூட ஒன்பத்தா வரணுமா?
அது பெட்டியில சுதிங்க.
என்ன செஞ்சில கொடுத்தானா, என்ன செஞ்சில கொடுத்தானா, என்ன சனியா ஆக்கி விட்டானா.
ஆட்டாத ஆட்டுது.
நான் சனியும் ஆகலடே, நான் தெருவார சுத்துறேன்டா, நான் தெருவார சுத்துறேன்டா. என் மாமா வருவாருனே, என் மாமா வருவாருனே, நான் மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். அந்த மல்லிகைப்பூ வாடிடுச்சு, என் மாமாவே காணலையே, என் மாமாவே காணலையே. என் ராஜா வருவாருனே, என் ராஜா வருவாருனே, நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன். அந்த ரோஜா பூ வாடிடுச்சு, என் மாமாவே காணலையே, என் மாமாவே காணலையே. ஓ ராஜா ஓ
ஏமா நல்லா அடிச்சுமா.
இருங்க, ஒரு புளோல ஆயவார சொல்ல கட் பண்றாங்க.
மூணு பேர் மூணு பேர் இருக்கிற டீ கொடுத்தா போய் வந்துடுவோம் நாங்க.
எங்க வீட்டுக்காரர் செத்து போட்டாரு, கஷ்டத்துல இருக்கிற நீ வந்து கம்முனு.
இதோ பாரு, என்ன சாவடிக்கிறேன்டா, படுக்க தூங்க விட மாட்டேன்டா.
ஓ என் ராஜா, உனக்கு எப்படி எப்பா எமன் வந்தான்? ஓ என் ராஜா, நேத்து ஒரு குவார்டர் ஃபுல்லா குடிச்சிட்டு வீட்டுல பாத்துக்கினேடா மழை வந்து. அன்னைக்கு உனக்கு ஏமா வந்திருக்க கூடாதாடா. வண்டியோடுக்கு ஆட்டத்துக்கு வரேன் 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 வரேன்னு சொல்லிட்டு ஓச்சேரியிலே பத்துங்க கேட்டா நாய் உன் மூஞ்சி நக்கிச்சேடா போட்ட. எப்போ ஓச்சேரியில ஒரு மணி நேரம் பஸ் நின்னுச்சு, வேன் நின்னுச்சு, அப்பயாவது உனக்கு ஏமா வந்திருக்க கூடாதா? ஐயோ ஐயா தவற குஞ்சி ராஜு, வரேன் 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 வரேன்னு சொல்லிட்டு மூணாவது பொண்டாட்டி பின்னாடி போனேடா போட்டேன். எப்ப அரக்கோந்தா இன்னைக்கு அவ வல நாடகம்டா. பக்கத்து ஊரு பக்கத்து ஊருன்னு சொல்லிட்டு நாலு குவார்டர் குச்சி போட்டு எங்கன்னா நாய் மூஞ்சி நக்க போறேன். எப்பா ஓ ராஜா, ஓ என் சவர குஞ்சோ, ஓ என் பட்டு குஞ்சோ, உனக்கு எப்படி எப்போ யமன் வந்தான்? ஏ ராஜா, உனக்கு குறிக்காரினும் வித்தியாசம் தெரியாது, கூத்தாடினும் வித்தியாசம் தெரியாது. பஸ் ஸ்டாண்ட்ல கூத்தாடிக்கு தான் உட்காந்து கொண்டை போட்டு உட்காந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு குறிக்காரி கொண்டை பிடிச்சிட்டு ஓத்த வாங்கி பார்த்து பட்டு அடுத்த வாரத்துல வேற பாண்டிச்சேரி நாடகம் இருக்குதான். நீ பாண்டிச்சேரி நாடகம்னா எப்பா பேக காலியா எடுத்துன்னு வருவியே? கண்ணாடி பாட்டில் வாங்கினா கலகலன்னு சவுண்ட் வரப்போகுதுன்னு பிளாஸ்டிக் பாட்டில வாங்கி வச்சுன்னு வருவியே. போன வாரம் கூட போயிட்டு பாதியிலே செக்கிங் இன்ஸ்பெக்டர் கிட்ட மாட்டினியடா போட்டேன். எப்பா ரெண்டு வருஷம் இல்லடா நாலு வருஷம் ஆனா கூட நீ டவுசரோட உக்காந்து மறக்க மாட்டேன்டா. அன்னைக்குன்னு பார்த்து ஜட்டி போடாம மிருதங்கார ஜட்டி வாங்கி கொடுத்தாங்க உனக்கு. ஐயோ ஐயோ பாவம் அந்த ஆளு லுங்கி கட்டி ஜட்டி போடாம வேன்ல உட்காந்து வந்தானே ஒரு மணி நேரமா. ஏ ராஜா, இந்த காலெல்லாம் எப்படிடா வரும்? வரான் தான் வரான் ஓனர் இது வரைக்கும் ஜட்டி போடாம வந்துங்கிறானே சொன்னேன். ஏண்டா இவ்வளோ லட்சம் முதலீடு வைக்கிறீங்களா கம்பெனிக்கு? உங்க தாலிங்களா இருக்க ஒரு ஜட்டி வாங்கி போடக்கூடாது. நாளை பின்ன கம்பெனி ஜட்டி போடாத கம்பெனி சொல்ல மாட்டோம். இன்னைக்கு முடிச்சிட்டு நாளைக்கு வேற வெளியும் பக்கத்துல நாடகம் இருக்குதுடா. இங்க பாக்குறவங்க வந்து காரியம் போறாங்கடா போட்டேன் சொட்டேன். ஐயோ ஐயோ யா ராஜா ஓ சீமானே ஓ எப்போ ஓ யா ராஜா ஓ யா சீமா ஓ யா போட்டே ஓ யா சொட்டே.
ஏய் பாடுக்கு, யாரு செத்து போனாங்க?
என்னத்துக்கு ஆடுறீங்க?
யாரு லோப்பறீங்க?
என் மேல தப்பு இல்லை, அவங்க அடிச்சவங்க அந்த மாதிரி அடிச்சாங்க.
யார் யாரு யார் அடிச்சுங்க?
மிருதங்காரு மிருதங்கார் ஜட்டி போடல வந்து
ஏய்,
அவங்க அடிச்சுட்டாங்க. நான் என்ன பண்றது?
திருமணத்துக்கு மங்களவாதி வாசி சொன்னா சாவு சாவுமா மடிக்கிற.
அவங்க செத்து போன எப்ப என் சூத் மேல வச்சு கேஸ் கொடுக்குறேன்டா நான்.
ஏய்,
இந்த நாட்டுக்கு மகாராணி நான், என்ன மேல அடிக்கிறேன்? நான் போய் ஒரு நாட்டாமக்காரர்கிட்ட பஞ்சாயத்து வைக்கிறேன்னா கூட கை மேல வச்சிருந்தா கை காமிக்கலாம், கால் மேல வச்சிருந்தா கால் காமிக்கலாம், சூத் மேல வச்சிருந்தா சூத்து காமிக்கலாம்.
நீ காட்டுவ காட்டுவ நல்லா.
மங்களவாதி வாசிக்க சொல்றீ.
வா மங்களவாதி வாசி சொல்றவங்க.
போடுறி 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 போடுறி.
ஏய் மடையப்பா, வயசான உன்னோட ஸ்டைல் அழக ஒண்ணு.
நீலாம்பரி அம்மா வந்துக்கிறாங்க அப்பதான்.
ஆ அவ கடைசியா செத்துருவா, நான் சாக மாட்டேன்.
போட்டோ அடிச்சிருக்கு பாரு.
ஏய், நான் யார் உனக்கு? உன்னுடைய அன்பு காதலன், வருங்கால கணவன். எட்டி வந்துக்கலாமா?
ஏய் நீ ஒண்ணு சொன்னே, நான் அதே மாதிரி ஒண்ணு சொல்றேன் பாரு.
என்ன சொல்ல போற?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னேன், நான் ஏத்துக்கணும் பத்தியா?
இவன் நான் ஒன்று சொல்லிட்டா பச்சை செட்டி தானே?
என்னடா என்னங்க
ஏண்டி
ஏய்,
அது பட்டாப்பட்டி ஜட்டி இல்லப்பா.
என்னடா இந்த கம்பெனில சட்டி கதையோ ஓடிங்குது.
ஓ பண்ணாங்க.
ஐயோ எனக்கு எல்லாரும் டேய் டைலாக் மறந்து போச்சு. கம்
ஏய், என்னடி ஆச்சு உனக்கு? நீ எட்டு வைத்தால்
டேய் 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 இதுக்கு அப்புறம் போர்டு மாத்திருக்கோம்.
அம்மா நாளைக்கு பக்கத்துல ஆறு ஜீவா கம்பெனி சொல்லுவாங்க. ஆ
ஜீவா காமெடி இல்ல, ஜட்டி காமெடி.
தலை கணக்கு.
டேய்
ஏமா பச்சை செடி தானே?
இந்த நாடக நாடு ஐயோ எனக்கு
இது நாடகம் தான், தெருக்கூத்து கிடையாது, நாடகம் தான்.
நானா இந்த நாடு நகரம் அத்தனையுமே யார் பேருக்கு எழுதி வைத்திருக்கின்றார்?
உன்னோட பேருக்கு
எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆகி விட்டதுடா.
மீன்விழி விளையாடுறதுக்கு எது நேரம் கிடையாது. பாட்டி திருமணம் ஆகட்டும்,
டேய் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுடா.
திருமணம் ஆகிவிட்டதா?
ஆமா, இந்நாட்டு படைத்தளபதி இருக்கின்றார் அல்லவா, அவர்தான் என்னை தொட்டுத்தால் கட்டி கணவர்.
தேவடியா, உனக்கு என்ன பாவம் செய்தேன்?
என்ன சொன்ன இப்ப?
தேவடியா
யாருக்குன்னா புரிஞ்சிருக்குமா? தேவடியா பொறுமையா சொல்லு. தேவடியா
அடி தேவடியா.
என்ன என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, என்னடா சொல்லுங்க? அங்க இவ்வளோ ஜனம் உக்காந்துக்கிறான், அந்த கோயிலாண்ட வரையும் உக்காந்துக்கிறாங்க.
அதனால தான் நீ கொஞ்சம்
அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும்னா எப்படி சொல்லலாம்? புரியுமா? ஏய் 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 ஆ உண்மையால அடிக்கல, சும்மா வாடா. ஒன்னா போட வேண்டியது போட்டா அங்கேயே வலிக்குது.
அண்ணா அந்த இல்லையே.
போட வேண்டியது போட்டா
இது மாதிரி
இந்த நாடு நகரம் அத்தனையுமே எங்களுக்கு சொந்தம். எழுதி வச்சல வாங்கணாண்டா.
ஏய் அடி தேவடியா, நான் என்னடி பாவம் செய்தேன்?
டேய் ஏய் ஏய் நீ மென்டலா நான் மென்டலா? யாருக்கிட்ட? அவங்க கிட்ட சொல்லி பாரு. இப்பதான் சொல்லுங்கிறேன். புரியாதுடா, புரியுற மாதிரி சொல்லு. தேவடியாள்
அடி தேவன்.
சொல்லு, ஒழுங்கா சொல்லு. என்ன சின்ன குழந்தையா நீ? சொல்லு தேவடியாள். ஆ அது எவ்வளவு அழகா இருக்குது.
நான் எங்கேயும் இங்கே உட்காந்து கிடக்குறேன். என்ன வந்து மெதுவாக வந்து பிள்ளைகள் எங்கன்னா கிடைக்குமான்னு காத்தாலி கேட்குறேன்.
கேப்பியா? கேப்படா.
ஏய், குடி குடி கிடைக்கும், குடி பழக்கம் உடனே கிடைக்கும். எனக்கு அந்த பழக்கமே இல்லை.
நீயோடா சொல்ற அத்தை? டேய் கம்பெனில எத்தனை பேர் சொன்னாலும் நான் ஒத்துக்கொண்டா. டேய் அரக்கொண்டான். டேய் மூணு பொண்டாட்டி நீ சொல்லாதடா.
ஜாலியா இருக்குது.
கம்ப கம்பெனில எத்தனை பேரு யார் யாரோ உண்மையாலுமே சத்தியமாமா எத்தனையோ பேர் எத்தனையோ விதத்துல எனக்கு கஷ்டம் இருக்குது, ஒரு நூறு ரூபாய் ஓனரே போட்டு கொடுன்னு கூட வாங்கி இருக்கிறாங்க.
இருபத் ஏய்
ஆனா மூணு பொண்டாட்டிக்கு மூவாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் மேடி கணக்கு பண்ணி வாங்கின போட்டேன்.
ஏய், இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது, இன்னும் திருமணம் கூட ஆகல. அதனால தான் ரெடி பண்ணுங்கிறேன்.
டேய் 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 இருபத்தி ரெண்டு வயசா?
எனக்கு
நாற்பத்தி நாலு வருஷமா இருபத்தி ரெண்டுல இருப்பியா? ஏன் எல்லாருக்கும் வயசு இப்ப ஏறி போமா இறங்கி வருமா?
அவர் return supply.
Return supply போறது ரிட்டர்ன் சப்ளை.
ஏய், அடி பாவி, காட்டிய மனைவிக்கு துரோகம் செய்து உன்னுடன் வந்து வந்ததுக்கு இதுதான் கதியா?
நானா வர சொன்னேன்? மீன்விழி கட்டி அணைத்து ஒரு முத்தம்.
அப்படிதான் கேட்கிற கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
அவா அவா, எங்கடா வர, எங்க வர?
போ போ.
நான் என்னடி பாவம் செய்தேன்? ஏந்திரா எனக்கு அப்படியே நம்ம நம்ம நெத்தி எனக்கு பத பத பத. அவன் தான் சொல்றானா உனக்கு எங்க போச்சியா, உனக்கு எங்க போச்சியா?
ஐயா ஐயா, எங்க போறீங்களா? போட்டு போற ஒரே வாட்டி சொல்லிட்டு போடா.
டேய், இதோ நான் நேயர் விருப்பமா பாரு.
ஏ ஒரே வாட்டி.
ஏய், அடி தேவடியா.
ஏய் என்னடா ஆகாஷ்?
அதுதான்டா.
ஏன் போய் நிக்கிறடா நீ? ஏன் போய்
ஏய் அப்ப எழுந்துரு. ஏய்
ஏ வாடி தேவடியா.
ஏய் ஏய் ஓடாதடா.
அந்த வாங்கிட்டு அடி.
வீங்கிட்டு இருக்குதா? வீங்கணும். அடிக்கிற அடி இன்னொரு வாட்டி கூத்துக்கா லீவ் போடக்கூடாது. கூத்துக்க இப்படி கைப்பிடி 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 இப்படி வா, இப்படி வாடா. எங்க எங்க உக்காரு? ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு, போ மேல போ. Go to the stage. Okay போ. ஆளு நீ அப்படியே மன்மத குஞ்சாச்சே.
ஆ சைடுக்கு தேங்காய் கேக்குறாருமா.
வா, உன்னை உன்னை பாட்டு எடுக்க போறான் பாரு.
அடி பாவி,
டேய், வள்ளி தாங்க முடியாம பாட்டு எடுக்க போறியா?
இந்தாடா சாமான் புடிச்சு புடிச்சாட்டி.
ஆ உட்காரு உட்காரு. நான் யாரு? யாரா?
என்னுடைய அன்பை காதலை வருங்கால மனைவி.
டேய் முட்டி போடு, முட்டி போடு, போடுற முட்டி போடு,
நான் நீ தான் முட்டி போட்டு பாய்ங்க.
ஏய், முட்டி போட்டு முட்டி போட்டு முட்டி எல்லாம் தேஞ்சு போய்க்குது. எங்க தெரியும் போடுற முட்டி?
போடுறா முட்டி போடு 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 முட்டி போடு முட்டி போடு. அந்த பயம் இருக்கணும். சொல்லு இப்போ கை கை எடுத்து கும்பிடு. அல்லேலூயா.